Hello guys, welcome Homemaker Zone. இன்றைக்கி நாம் ஆரி கிளாஸோட ஃபுல் ப்ரீஃப் கிளாஸோட ஸ்டெப்ஸ் எல்லாம் எழுதியிருக்கோம். அதை தான் வந்து இன்றைக்கி கிளாஸில் ஃபுல்லாக கொடுக்க போகிறோம். நீங்கள் நோட்ஸை எடுத்துக்கோங்க. இது Class-7. இந்த கிளாஸில் வந்து ஃபுல் நோட்ஸை எடுத்துக்கிட்டு நம்ம எத்தனை ஸ்டிச் முடிச்சிருக்கோம், இதுக்கப்புறம் என்ன ஸ்டிச்லாம் போட போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து பேசிக்கான எல்லா ஸ்டிச்சுமே நான் வந்து சொல்லியிருப்பேன். அது வந்து இதுக்குள்ளே இன்க்ளூட் ஆகும். நீங்கள் இந்த ஆரி ஸ்டிச்சஸ் ஃபுல்லாக எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம என்னென்ன ஸ்டிச் பார்த்துருக்கோம், என்னென்ன ஸ்டிச் வந்து போட்டிருக்கோம், எந்தெந்த ஸ்டிச்சுக்கு என்னென்ன பேருங்கிறதும் நமக்கு தெரியும். இது புது கிளாஸ். ஸோ நம்மளால் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதால நேம் வந்து மறந்து போயிடும். ஈவன் இந்த மாதிரி வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறத எனக்கே வந்து சம்டைம்ஸ் வந்து மறந்துடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எழுதி வச்சுக்கிட்டு எதெல்லாம் முடிச்சிருக்கீங்கன்னு டிக் பண்ணிக்கோங்க. எதெல்லாம் இன்னும் பேலன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்டிச்சாக என்னென்ன ஸ்டிச் போட போகிறோன்னு பார்க்க போகிறோம், என்னென்ன ஸ்டெப்ஸில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். எம்ப்ராய்டரி ஸ்டிச்சஸ் தான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். செயின் ஸ்டிச் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். ஜரி த்ரெட்லேயும் சில்க் த்ரெட்லேயுமே செயின் ஸ்டிச் நம்ம ஃபினிஷ் பண்ணியிருப்போம். அதிகபட்சம் ஜரி த்ரெட்டில் மேக்ஸிமம் ஜரி த்ரெட் ஃபில் பண்ண தான் வேணும். எல்லா ப்ளவுஸ்க்கும் ஜரி த்ரெட்டில் செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு தான் எந்த டிசைனாக இருந்தாலும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இது பேசிக். இதுக்கப்புறம் டபுள் செயின் ஸ்டிச் இருக்குது. அது எப்படி அப்படின்னா ஒரு செயின் ஸ்டிச் ஃபில் பண்ணிட்டதுக்கப்புறம் அதுக்கு மேலேயே போடுறது. அடுத்தது ஜிக்ஸாக் ஸ்டிச். செயின் ஸ்டிச் மட்டும் தான் நான் வந்து சொல்லியிருப்பேன். ஜிக்ஸாக் உங்களையே வந்து போட சொல்லியிருப்பேன் நான். இல்லை வேணும் அப்படின்னா அடுத்தடுத்து என்னென்ன ஸ்டிச் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஸ்டிச்சுக்கு ஏற்ற மாதிரி போவோம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டெப்லேருந்து லைனாகவும் போவோம். நான் என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் இம்பார்ட்டண்ட்டான ஸ்டிச்சஸ் இருக்கோ அதெல்லாம் முன்னாடியே உங்களுக்கு கிளாஸில் வந்து நான் போட்டுருவேன். அது இல்லாமல் எல்லா ஸ்டிச்சும் தெரிஞ்சுக்கணும் ஸ்டிச்லாம் வந்து அப்படிங்கிற ஸ்டிச்சஸ்லாம் அதுக்கப்புறமா வர வீடியோஸில் உங்களுக்கு வந்து ஃபாலோ அப் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா ஃபில்லிங் ஸ்டிச்சஸ். அதாவது இந்த ஃபில்லிங் ஸ்டிச்சஸ் த்ரெட்டில் போடுவோம், சில்க் த்ரெட்டில். அது என்னென்ன ஸ்டிச்சஸ் இருக்குன்னா வாட்டர் ஃபில்லிங் அப்படின்னு சொல்லுவோம் ஃபஸ்ட்டு, இல்லைனா பானி ஸ்டிச்சுன்னு சொல்லுவோம். வாட்டர் ஃபில்லிங் ஸ்டிச் வந்து நம்ம ப்ளவுஸ் ஃபுல்லாக எல்லா டிசைனும் முடிச்சுட்டு கேப் இருக்கிற எல்லா இடத்துலையும் வாட்டர் ஃபில்லிங் பண்ணிங்க அப்படின்னா நம்ம பண்ணியிருக்க டிசைனு இந்த வாட்டர் ஃபில்லிங் வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். உங்களோட ப்ளவுஸ் ஃபுல்லாகவுமே ஆரி போட்டிருக்கிறது அந்த ஃபுல்ஃபில் வந்து சூப்பராக இருக்கும். லுக் ரொம்ப கிராண்டாக இருக்கும். நீங்கள் என்ன தான் ஜரி த்ரெட் யூஸ் பண்ணி பீட்ஸ் யூஸ் பண்ணி போட்டாலும் இந்த த்ரெட் லுக்கு கொடுக்குறதே வந்து கொஞ்சம் கார்ஜியஸாக இருக்கும். எப்பயுமே த்ரெட் ஸ்டிச் வந்து ரேட் அதிகம்தான். ரீசன் போடுறது கஷ்டம், லாங் லைஃப் வரும், அதே சமயம் லுக் ரொம்ப நீட்டாக கிராண்டாக இருக்கும். ஸோ அடுத்த ஸ்டிச் வந்து Tambour stitch, mat filling stitch, flat loading. இது வந்து லைனாக நான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டிச்சஸில் வந்து உங்களுக்கு கிளாஸஸ் வரும். ஸோ அதில் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன ஸ்டிச்சஸ் இருக்குன்னு மட்டும் இந்த கிளாஸில் தெரிஞ்சுக்கோங்க.
வர அடுத்தடுத்த கிளாஸில் அதை பற்றிலாம் நம்ம ப்ரீஃபாக ஒரு ஒரு ஸ்டிச்சுக்கும் வீடியோஸ் போடுவோம். ஷார்ட்ஸில் நான் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இல்லை இன்னுமே ப்ரீஃபாக ஸ்லோவாக ரொம்ப தெளிவாக வேணும் அப்படின்னா லாங் வீடியோவில் தான் போட முடியும். நீங்கள் ஓகே தெளிவாக வேணும் லாங் வீடியோவில் போடணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் லாங் வீடியோவில் போடுறேன். நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்க சில ஸ்டிச்சஸ் கூட உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதையே வந்து லாங் வீடியோவில் ஸ்லோவாக காட்டுவோம். ஷார்ட்ஸ் வீடியோவில் டைம் நமக்கு கம்மியாக இருக்கும், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், சீக்கிரம் கற்றுக்கலாங்கிறதுக்காக நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவிலே போயிட்டுருக்கோம். சில கிளாஸஸ் வந்து லாங் வீடியோஸில் வரும். அடுத்து என்னென்ன ஸ்டிச்லாம் இருக்குன்னு நான் வந்து லைனாக சொல்லிட்டேன். ஃபில்லிங் ஸ்டிச்சஸ்லாம் இவ்வளோ தான் இருக்குது. ஆக்சுவலி இதை விட டீப்பான ஸ்டிச்சஸுமே இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக மேக்ஸிமம் நீங்கள் ப்ளவுஸில் யூஸ் பண்ண போகிற ஸ்டிச்சஸ் மட்டும்தான் நான் இதில் கொடுத்துருப்பேன். இதுக்குள்ளவும் இன்னும் டீப்பாக இருக்குது. அவ்வளோ டீப்பாக தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்டிச்சிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே வந்து தாராளமாக நீங்கள் ஒரு ப்ளவுஸை கிராண்டான ப்ளவுஸ் 15,000 20,000 வரைக்குமே ப்ளவுஸ்க்கான டிசைன் இதை வச்சு போட்டுடலாம். அடுத்தது மெட்டீரியல் ஒர்க் ஸ்டிச்சஸ். அதுக்கு முன்னாடி நான் வந்து பட்டன் ஹோல் ஸ்டிச் சொல்லியிருக்க மாட்டேன். Double button hole, Y button hole, butterfly stitch இருக்குது. மெட்டீரியல் ஒர்க் என்னென்னா ஆல்ரெடி நம்ம சுகர் பீட் போட்டிருப்போம். வீட் பீட் வந்து நான் போட்டு காட்டியிருக்க மாட்டேன், கண்டிப்பாக ஒரு கிளாஸ் வந்து வரும். அடுத்து ஸ்டோன் செயின் எப்படி ஸ்டிச் பண்ணுறது, சம்கி வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு வந்து கிளாஸஸ் வரும். இதுக்கப்புறம் ஒரு ஒரு கிளாஸஸாக உங்களுக்கு ஃபாலோப்பில் போட்டுகிட்டே இருப்பேன். டெய்லியுமே கிளாஸஸ் உங்களுக்கு வரும். ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அமௌண்ட் அதிகமாக பே பண்ணி நீங்கள் கற்றுக்கிறத விட இது அதே கிளாஸஸ் தான் ரொம்ப டீப்பாகவே சொல்ல போகிறோம். நேரில் தான் போய் கற்றுக்கணும்னு கிடையாது, காசு செலவு பண்ணி தான் கற்றுக்கணும்னு கிடையாது. குந்தன் ஸ்டோன் அடுத்தது குந்தன் ஸ்டோன். அதாவது ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சுட்டு பாதி ஸ்டோன் வந்து ஸ்டிச்சஸ் வழியாகவும் நீங்கள் போடலாம், மீதி ஸ்டோன்ஸை வந்து கம் மூலம் க்ளூ மூலம் ஸ்டிச் பண்ணிக்கலாம், இல்லை ஜஸ்ட் வந்து ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ஸ்டோன்ஸ் இருக்குது. அடுத்தடுத்த கிளாஸில் ப்ரீஃபாக உங்களுக்கு வரும். அடுத்தது மிரர் ஒர்க். மிரர் ஒர்க் வந்து ரொம்ப கிராண்ட் லுக் கிடைக்கும். ரொம்ப சிம்பிளான மிரர் ஒர்க் போட்டிங்கன்னா கூட அது லுக் வந்து ரொம்ப கிராண்டாக கொடுக்கும். ஸோ மிரர் ஒர்க் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து சில பேருக்கு அந்த மிரர் ஒர்க் வந்து பிடிக்காது. ரீசன் என்ன அப்படின்னா அது லாங் லைஃப் வராது, எங்கேயாவது பட்டா உடஞ்சிரும். ஹேண்டில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஸோ மிரர் ஒர்க் வந்து நல்லாயிருக்கும், ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஹேண்டில் தான் கொஞ்சம் சாஃப்டாக பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது not stitches. அதாவது த்ரெட்டில் தான், இதுவும் சில்க் த்ரெட்டில் தான் போடுவோம். சில்க் த்ரெட்டில் இல்லை ஜரி த்ரெட்டில் போடுவோம், இல்லை ஜர்தோசியில் வரும். இது எல்லா ஸ்டிச்சஸுமே வந்து பேசிக் தான். இது ஃபுல்லாக சில்க் த்ரெட்லேயும் ஜர்தோசிலையும் இருக்குது. ஜர்தோசி லாஸ்ட்டாக நான் தனியாகவே கொடுத்துருப்பேன். ஸோ இது சில்க் த்ரெட்டில் வர not stitches தான். ஃப்ரெஞ்ச் not இருக்குது, லாங் ஃப்ரெஞ்ச் not இருக்குது, டெய்ஸி இருக்குது. லேசி டெய்ஸி வந்து நீங்கள் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ரோஸ் மாதிரி த்ரெட்டை வந்து சுருட்டி சுருட்டி பண்ணுறது தான் ரொம்ப அழகாக இருக்கும். அது ரொம்ப ரிஸ்க்காலாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். அதே மாதிரி நீங்கள் நார்மல் நீடில் வச்சு போடலாம். இதெல்லாம் அடுத்தடுத்த கிளாஸில் நான் டீப்பாகவே சொல்கிறேன். லேசி டேசி ஸ்டிச் இருக்குது, அதுக்கப்புறமா புல்லியன் not இருக்குது. ஃப்ரெஞ்ச் நாட்டெல்லாம் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், லுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கு காஸ்ட்டும் வந்து நல்லா வரும். ஐ மீன் த்ரெட்டில் போடுறோம் அப்படின்னா கிளாஸஸ்க்கு வந்து அமௌண்ட் நம்ம ஏற்றி வச்சுக்க முடியும். Because த்ரெட்டுக்கு வந்து குவாலிட்டி அதிகம், லாங் லைஃப் வரும், போடுறதும் கஷ்டங்கிறதால நம்மளுக்கு த்ரெட்டில் நல்லாவே காசு வந்து வரும். ஸோ நீங்கள் த்ரெட்டில் கற்றுக்கிறதுக்கு பயப்படாமல் கொஞ்சம் யோசித்து கற்றுக்கோங்க. அடுத்தது ஜர்தோசி ஸ்டிச்சில் சேம் தான், loading, filling, matte filling, 3D rose stitch. 3D rose stitch வந்து அந்த ரோஸ் அவ்வளோ அழகாக ரோஸ் மாதிரியே தெரியும். நான் உங்களுக்கு கிளாஸஸில் வரும்போது உங்களுக்கு போட்டு காட்டுறேன். எக்ஸ்ட்ரா வந்து லாஸ்ட்டாக என்னென்ன பார்ப்போம்னா காயின் ஒர்க், கட் ஒர்க், இதெல்லாம் கிராண்டான லுக்கு கொடுக்கறதுக்காக நெட் கிளாத்தில் போடுறது. ஆரி மேக்ஸிமம் வந்து நார்மலாகவே இப்போ போடுறாங்க. ப்ரைடலுக்கு போடுறதுக்கு அதிகமாக காயின் ஒர்க், கட் ஒர்க் இந்த மாதிரி கொஞ்சம் பேமெண்ட் ஜாஸ்தியில் போடுறது தான். லாஸ்ட்டாக டிசைன் எப்படி ட்ரேஸ் பண்ணுறது, அதாவது ஃப்ளவரு, பெட்டல்ஸ் இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அதை ப்ளவுஸில் எப்படி ட்ரேஸ் பண்ணுறதுன்னு கிளாஸ் லாஸ்ட்டாக தான் கொடுப்போம். ப்ளவுஸ் மார்க்கிங் ஃபைனலாக லாஸ்ட்டாக நீங்கள் ப்ளவுஸ் மார்க்கிங் வரைக்கும் கண்டிப்பாக கிளாஸஸை ஒன் பை ஒன்னாக பார்த்து கற்றுக்கோங்க. ஃபுல் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். Because once start பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த விஷயமுமே நீங்கள் வந்து விட்டுறக்கூடாது. நான் ஆல்ரெடி வந்து தம்ப்நெயிலில் போட்டிருப்பேன், உங்களுக்கு சுட்டு போட்டாலும் ஆரி ஒர்க் வந்து வராது அப்படின்னு. இங்கே நானுமே அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அப்படி வந்து அதே நினச்சிட்டு இருந்து நான் ட்ரை பண்ணாமல் இருந்திருந்தால் யூடியூப்பை மட்டுமே பார்த்து நான் கற்றுக்கிட்டு இருக்க மாட்டேன். நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக யூடியூப்பில் வீடியோ போடுறேன் அப்படின்னா நான் யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டேன். ஸோ கண்டிப்பாக கற்றுக்க முடியுங்கிறதால நான் என்னால் வேறு யாராவது கற்றுப்பாங்க அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களோட கற்றுக்கிற திறமையும் சரி, கான்ஃபிடென்ட்டும் சரி, அது உங்களோட சேர்ந்தது. கண்டிப்பாக நீங்கள் கற்றுக்கணுன்னா நீங்கள் தான் மனசு வைக்கணும், நீங்கள் தான் இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஸோ நீங்கள் கற்றுக்கணும்னு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் எடுத்தீங்கன்னா அது ஆன்லைன்லன்னு கிடையாது, ஆஃப்லைன்லன்னு கிடையாது, ஆரின்னு கிடையாது, டெய்லரிங்னு கிடையாது, எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ரொம்ப நல்லாவே கற்றுக்க முடியும். நீங்களே இன்னொருத்தவங்களுக்கு கிளாஸ் எடுக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நான் யூடியூப்லேயே கற்றுக்கிட்டு யூடியூப்லேயே வீடியோ போட முடியுமா? எல்லாருக்கும் எல்லாமே வரும், எல்லாராலும் எல்லாமே கற்றுக்க முடியும். ட்ரை பண்ணணும், கான்ஃபிடன்ஸ் இருக்கணும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணலாம். அடுத்தடுத்த கிளாஸஸ் எல்லாம் பார்க்கலாம்.